SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை துன்பம் வந்தால் ஏற்றுக்கொள். ஒரு மாலை நேரம், அழகான பூந்தோட்டம். இளைஞர் ஒருவன் அங்க வந்து இயற்கை ரசித்து கொண்டிருந்தான். அப்போது பட்டுப்பூச்சி கூடு ஒண்ணு அவன் கண்ணுல பட்டுது. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அதுல சிறிய துவாரம் ஒண்ணு ஏற்பட்டது. கூட்டுல இருந்து புழு தொலை வழியாக வெளியே வர முயற்சி செஞ்சுது. கூட்டை விட்டு வெளியேறி அழகான வண்ணத்து பூச்சியாக உருமாறி அது சிறகடித்து பறக்கும் காட்சியை காண அந்த இளைஞன் ஆவலோட அங்க காத்திருந்தான். ஆனா திடீர்னு அந்த புழு முயற்சி செய்வதை நிறுத்திவிட்டது. அதனிடம் எந்த சலனமுமே இல்லை. அந்த புழு களைத்து போய் தனது முயற்சியை கைவிட்டது என்று அதற்கு உதவி செய்வது அப்படின்னு முடிவெடுத்தான் அந்த பையன். மரப்பட்ட ஒண்ணுத்துல பூச்சி கூட்டுன துவாரத்தின் நன்றாக கிழித்து அதை பெரிதாக்கினான். பட்டுப்பூச்சி மிக எளிதாக வெளிப்பட்டது. ஆனா அது மிகவும் சிறிதாக இருந்தது. அதன் உடல் வாடி இருந்தது. இறக்கை ரொம்பவும் சுருங்கி போயிருந்தது. இருந்தாலும் எந்த நேரத்திலையும் அதன் சிறகுகள் விரியும், அது இறக்கைகளை அடித்து கொண்டு மலர்களை நோக்கி பறந்து செல்லும் அப்படின்ற நம்பிக்கையில இளைஞன் அங்கேயே காத்திருந்தான். ஆனா அப்படி எதுவுமே அங்க நடக்கவே இல்லை. அந்த பட்டுப்பூச்சியினால பறக்கவே முடியவே இல்லை. சூம்பி போன இறக்கைகளோட அதனால மெதுவாக ஊர்ந்து போக தான் முடிந்தது. கருணை உள்ளம் கொண்ட இந்த இளைஞரின் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. அந்த பட்டுப்பூச்சிக்கு ஏன் இந்த நிலை? பட்டாம்பூச்சி தனது உடலை வருத்தி கொண்டுதான் பூச்சிக்கூட்டிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இயற்கையோட நியதி. அந்த சிறிய ஓட்டையை விட பெரிதாக உள்ள தனது உடலை அதனுள் நுழைத்து பெரும் போராட்டத்திற்கு பின் அது வெளியே வரும்போது அதன் உடல் பகுதியில் இருக்கும் திரவங்கள் அதன் இறக்கையில பாய்கிறது. அதனால அதன் சிறகுகள் விரிகின்றன, உறுதியாகின்றன. அதன் உடலை சுமந்து கொண்டு பறக்கும் வலிமையும் அதுக்கு கிடைக்குது. இவ்வாறு உடல் வேதனையை அனுபவித்தால்தான் புழு வடிவத்தில் இருந்து அந்த ஜீவன் அழகாக வண்ணத்து பூச்சியாக உருமாற முடியும். கூட்டில் இருந்து வெளிப்பட்டவுடன் சிறகடித்து ஆனந்தமாக பறக்க முடியும் அப்படிங்கிறது தான் இறைவன் வகுத்த நியதி. இது போன்ற சாதாரண சங்கடங்கள் இறைவனின் பெரிய திட்டங்களில் விளக்க இயலாத ஒரு அங்கம்தான் அப்படிங்கிறது அந்த இளைஞருக்கு தெரியாததுனால பட்டாம்பூச்சியின் துன்பத்தை துடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துல அவன் அந்த பூச்சியை முடமாக்கவே ஆக்கிவிட்டான். நமக்கு வாழ்க்கையின் பல தருணங்கள்ல தடைகள் தேவைப்படுகின்றன. சவால்களே இல்லாத வாழ்க்கையை ஒருவேளை கடவுள் நமக்கு அளித்திருந்தா நாமும் முடமாகி போயிருப்போம். பறக்க முடியாத பட்டாம்பூச்சிகளாக இருப்போம். கடவுளிடம் பலம் வேண்டும் அப்படின்னு கேளுங்க. அவர் துன்பங்களை அளித்தால் மனமும் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. அவற்றின் மூலம் நீங்கள் பெறுவது அதே பலம்தான் அப்படிங்கிறத நீங்க உணர்வீங்க.
துன்பங்கள் நேர்வது நம்மை அழிப்பதற்காக அல்ல, ஆக்குவதற்காகவே. துன்பங்களினாலும் சோகங்களினாலும் கடவுள் நம்மை வலிமை தான் ஆக்குறாரு. மெல்லிய உணர்வுகள், மேன்மையான எண்ணங்கள், அற்புதமான செயல்கள் என்று உயரிய குறிக்கோள்களை நோக்கி நம்ம அழைத்து செல்கின்றது அது. இந்த கதை அந்த அழகான தருணத்தை தான் நமக்கு விளக்குகிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.